ஆந்திரா பிரிஞ்சு போனதுக்கு மொழி காரணம் இல்லை. ஆந்திரர்கள் அப்ப பொட்டி ஸ்ரீராமுலு என்ன சொன்னாருன்னா, இப்ப நம்ம எப்படி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தோம், நாடுல வந்து அவங்க வசதியா இருக்காங்க, நம்ம இங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம்னு முதல்ல இருந்தது இல்லையா? அப்ப அப்படித்தான் இருந்தது, வடக்கு வடபகுதிகள் வசதியா. அதே மாதிரி இந்த சென்னை மாகாணத்துல ஆந்திர பகுதிகள் மிகவும் பின்தங்கிய பகுதிகளா இருந்தது. அங்க தொழிற்சாலைகள் ஒண்ணுமே கிடையாது, பூமியும் வறண்ட நிலப்பகுதியா தான் அப்ப இருந்தது. ஆறுகள் இருந்தாலும் ஆறினுடைய நீர் பாசனம் வந்து எல்லா இடத்துக்கும் பரவற மாதிரி பகுதிகள் அப்ப இல்ல. அப்போ தொழிற்சாலைகளும் இல்லாம விவசாயமும் பொய்த்து போய் அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில் இருந்தாங்க. ஆனா சென்னை இதற்கு தென்பகுதிகள் நல்ல வசதியா இருந்தது. அப்ப பொட்டி ஸ்ரீராமுலு என்ன சொன்னாருன்னா, இந்த சென்னை மாகாணத்திற்கு கிடைக்கிற எல்லா நலத்திட்டங்களும் தெற்கு பகுதிக்கு தான் போகுது, ஆந்திர பகுதிக்கு வரமாட்டேங்குது, எங்களுக்கு அப்ப தனியா ஆந்திராவை பிரிச்சு கொடுங்க, அதை தனி மாகாணமாக்குங்க, ஆக்கி.